ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நபர் என்னுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி என்னை பார்க்கணுன்னு கேட்டிருக்காரு. ரவிச்சந்திரன் சார் எங்கள் இடத்துக்கு வருவாரா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னுடைய ஆஃபீஸ் ஊழியர் வந்து அவர் வரமாட்டார், நீங்கள் தான் அலுவலகம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபோனில் பேசின அந்த நபர் வந்து ஒரு பிரபல நடிகையினுடைய பெயரை சொல்லி, நான் அவரோட மேனேஜர், நடிகை அங்கே வர்றதுக்கு சிரமம், வந்தால் கூட்டம் சேரும் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கார். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும்னா நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப் சொல்லவும், அந்த நடிகை மேனேஜர் ஒரு குறிப்பிட்ட நாளில் வர்றதுக்கு அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கார். அந்த நடிகைக்கு இப்போ வந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். பத்து வருஷங்களுக்கு முன்னாடி தமிழ்லேயும் தெலுங்குலேயும் கன்னட படத்துலேயும் கொடிகட்டி பறந்தவர் அவர். இப்போ கொஞ்சம் சினிமா மார்க்கெட் குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் ஒரு சில தமிழ் தெலுங்கு படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் பேர் வந்து சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு வேண்டுகோள் படி பேர் சொல்லாமல் தவிர்க்கிறேன். நடிகைன்னு சொல்கிறேன். அப்பாயின்மெண்ட் வாங்கின ஒரு பிரபல நடிகை ஆஃபீஸில் வர்ற மற்ற ஆட்களோட மத்தியில் உட்கார வச்சோம்னா கூட்டம் சேரும். அவர் வந்து பேச்சு கொடுக்க, அவரை வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க அவர்கிட்ட. அப்படின்றது எனக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், இவங்க இவங்களை வந்து தனியாக உட்கார வைக்கணும்னு முடிவு பண்ணேன். அதே சமயம் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டில் வந்துட்டாங்க. அந்த நடிகை வந்தது பார்த்த உடனே எனக்கு ஆச்சரியமாக போச்சு. எப்படின்னா, ஃபுல்லாக முஸ்லீம் பெண்கள் போடுற மாதிரி பர்தா போட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டு கண் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி பருக்கு புர்கா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்தாங்க. கூடவே மேனேஜர் வந்தார்.
அவர் வந்து என்கிட்ட, நான் என்னுடைய அறைக்கு வந்து மேனேஜர் சொன்னார், உங்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்றார். சரி, நீங்கள் வெளியில் உட்காருங்க, வர அவங்கள மட்டும் அனுப்புங்கன்னு சொல்லி நான் பர்மிஷன் கொடுத்தேன். வந்து நடிகை தன்னுடைய அனுபவத்தை சொன்னாங்க. அதைத்தான் இன்றைக்கி எபிசோடில் நான் சொல்ல போகிறேன். அந்த நடிகைக்கு சென்னையிலையும் ஹைதராபாத்லேயும் தனித்தனி வீடுகள் இருந்தது. அவர் வந்து பெரும்பாலும் சென்னை வீட்டில் தான் தங்கியிருந்தார். ஷூட்டிங்க்கு தெலுங்கு படத்துக்கு போகும்போது ஹைதராபாத் வீட்டில் தங்குவார். மற்ற நாளில் அது வீடு பூட்டி தான் இருக்கும். அந்த மாதிரி ஏற்பாடு அது. ஒரு தெலுங்கு படம், கொஞ்சம் ச சண்டை காட்சிகள் நிறைந்த படம். அதில் ஒப்பந்தமானார் அந்த நடிகை. அது ஷூட்டிங்க்கு மைசூருக்கு போகணும். மறுநாள் ஃப்ளைட்டில் டிக்கெட்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க அவங்க. அதுக்காக ரெடியாக இருக்கும்போது தான் அந்த மொ நாளைக்கு புறப்படணும் போது இன்றைக்கி நைட்டு அவருக்கு ஏற்பட்ட திகிலான அனுபவங்களை தான் அவர் சொல்ல ஆரம்பித்தார். அன்னைக்கு ராத்திரி மாடியில் ஏசி ரூமில் அவர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தூக்கம். திடீர்னு கரண்ட்டு கட் ஆகிடுச்சு. கரண்ட்டு கட் ஆனாலும் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவார் வாட்ச்மேனு, நைட் வாட்ச்மேனு. ஆனால் அன்றைக்கி வந்து கரண்ட்டு கட்டாச்சு, ஜென்ரேட்டர் ஆன் ஆகவே இல்லை. என்ன காரணம்னு தெரியல. அவர் போட்டால் உடனே ஆன் பண்ணிட்டுற பழக்கம். கரண்ட் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நின்றுடும். என்ன க புரியலன்னு சொல்லிட்டு இந்த அம்மா பார்க்குறாங்க. எல்லா கதவும் மூடி இருக்குது, புழுக்கம் தாங்கலை, வேர்வை. அந்த மாதிரி நிலையில் க பக்கத்தில் இருந்து செல்ஃபோன் டார்ச் எடுத்து பார்க்குறாங்க. செல்ஃபோனில் மணி வந்து பன்னெண்டு பத்து காட்டுது. அதில் இருக்கிற டார்ச்சை ஆன் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வெளியில் வர்றாங்க. வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ரூம் விட்டு கதவு கிட்ட வந்தபோது பக்கத்திலே ஒரு ஆவி உருவம் தெரியுது. ஒரு சில் அவுட்டுன்னு ஆங்கிலத்தில் வார்த்தை சொல்லுவாங்க, நிழல் உருவம்னு அர்த்தம் அதுக்கு. அந்த மாதிரி ஒரு உருவம் தெரியுது. திடுக்குன்னு பயந்துட்டாங்க அவங்க. பயந்து செல்லெல்லாம் கீழே போட்டாங்க. நல்ல காலம் தனித்தனியாக பிரியல, அப்படியே விழுந்து உருண்டு நின்று போச்சு. அலறி அடிச்சுக்கிட்டு ரெண்டு கையாலையும் முகத்தை பொத்திக்கிறாங்க அவங்க. மூடிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே கை காலெல்லாம் நடுங்க நிற்கிறாங்க. திருப்பி கட்டில் பக்கம் போகிறதுக்கும் பயம், இருட்டில் வெளிச்சம் தெரியல, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக க கை எடுத்து பார்க்குறாங்க. அந்த உருவம் இல்லை, தெரியல. அதுக்கப்புறம் இதை எடுத்து அந்த செல்லை எடுத்து பழையபடி ஆன் பண்ணி பார்க்குறாங்க, வேலை செய்யுது. டார்ச் அடிச்சுக்கிட்டே மாடிப்படியில் இறங்குறாங்க. வாட்ச்மேன் வாட்ச்மேன் அப்படின்னு ராதா அம்மு அப்படின்றாங்க. ஒரு அம்மா சமையல்காரம்மா, ஒரு அம்மா மேக்கப் மேன் மேக்கப் உமன், ரெண்டு பேரும் வீட்டிலே தான் இருக்காங்க. வாட்ச்மேன் வாட்ச்மேன் கத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வாய் அசையுது தவிர சவுண்டு வரல. அது அவங்களுக்கே தெரியுது.
அதுக்கப்புறம் மாடியிலேருந்து இறங்கி வர்றாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பாக இறங்கி பயந்து பயந்து இறங்குறாங்க. இறங்கி வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா பாதி மாடிப்படியில் இடையில் வந்து ஒரு உருவம் திருப்பியும் தெரியுது. அதான் ரூமில் காட்சி கொடுத்த உருவம் மாதிரியே தான் இருக்குது அந்த அம்மாவுக்கு. திருப்பி மாடிக்கு ஏறுறதுக்கு முற்படும் போது மாடியில் காட்சி கொடுக்குது அந்த ஆவி. உடனே வந்து பயந்து போய் கீழே இறங்குறாங்க. வேகமாக இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க. ஒரு நாலஞ்சு படி இருக்கும்போது டக்குன்னு அந்த நை அவங்க போட்டிருந்த நைட்டியில் கால் மாட்டிக்கிட்டு உழுந்து உருண்டு விழுந்து இப்போ படிக்கட்டில் உருண்டுக்கிட்டே வந்துட்டாங்க. ஒரு நாலஞ்சு படின்றதுனால அதிகம் அடிபடலை. இருந்தாலும் வந்து வலி தாங்க முடியாமல் ஏதோ காலில் அடிபட்ட மாதிரி இருக்குது அவங்களுக்கு. வலி தாங்க முடியாமல் அலறாங்க. இப்போ சத்தம் வருது. எல்லாரும் ஓடி வர்றாங்க. அந்த அம்மு, ராதா எல்லாரும் ஓடி வராங்க. வாட்ச்மேன் ஓடி வர்றாரு. ஏம்மா இப்படி வந்தீங்க அப்படின்றாங்க எல்லாருமே. இவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. நம்ம வந்து கூப்பிட்ட போது இவங்கெல்லாம் காதிலே விழலை, இப்போ வந்து ஓடி வர்றாங்க, ஏன் கூப்பிடலன்னு கேட்குறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு அழறதா சிரிக்கிறதான்னு புரியாத ஒரு கட்டம். வலி உயிர் போகுது. அவங்க தெருவுலேயே ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தது. அங்கே வந்து கூட்டின்னு போகிறாங்க. கூட்டின்னு போய் அவங்கள அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டருங்க எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஏர்லைன் கிராக் மாதிரி இருக்குது, கட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மாவு கட்டு போட்டு விட்டாங்க. பத்து நாள் கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும், ஷூட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணணுன்றது ஆர்டர் போட்டாங்க டாக்டர்ஸு. இந்த அம்மா வந்து ஐயோ எப்படியாவது நான் ஷூட்டிங் போகணுமே நாளைக்குன்றாங்க. நத்திங் can be done, நீங்கள் வந்து இப்போ சொல்லக்கூடாது, அந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் கால் வந்து எலும்புல இன்னும் பிரச்சனை அதிகமாகிடும் அப்படின்னு மிரட்டிட்டாங்க டாக்டர்ஸு. வேறு வழி இல்லாமல் அவங்க பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு ராத்திரி அங் அங்கேயும் கரண்ட்டு கட் ஆகுது ஹாஸ்பிட்டலில். வெளியூர் போயிருந்த இவங்க அம்மா வந்து ஓடி வந்துட்டாங்க. அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காங்க. படுத்திருக்கும்போது அவங்க ஒரு ரூமில் இருக்காங்க. அதாவது ஹால் மாதிரி இருக்குது, இவங்க இருக்கிறது ரூம் மாதிரி இருக்குது. அந்த பேஷண்ட் அட்டெண்டர்ன்ற முறையில் அவங்க அம்மா வந்து இப்போ அவங்களுக்கு தனியாக படுக்க கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் அவங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க. கரண்ட்டு கட்டாச்சு. கரண்ட்டு கட்டான உடனே இவங்க வந்து ட செல்ஃபோன் மூலமாக டார்ச் அடிக்கிறாங்க. ஒன்றுமே புரியல, ஏன் வந்து கரண்ட்டு ஆச்சு இந்த மாதிரி ஆச்சுன்னு அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க. வழக்கம் போல் வந்து சவுண்டு வரல இந்த அம்மாவுக்கு, நடிகைக்கு.
உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் கரண்ட் வந்துடுச்சு. அந்த நேரம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு நடிகை, ஒரு நர்ஸு வந்து செக்கப்புக்கு வர்றாங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்ன சிஸ்டர் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் கரண்ட் போகுது, பத்து நிமிஷம் கரண்ட்டே இல்லாமல் இருந்தது அப்படின்றாங்க. அந்தம்மா அந்த நர்ஸுக்கு ஆச்சரியம், என்னது கரண்ட்டு போச்சா, நீங்கள் என்ன சினிமா ஷூட்டிங் மாதிரி சொல்கிறீங்க, எங்கள் ஹாஸ்பிட்டலில் கரண்ட் போகவே போகாது, எங்களது ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்ரு, ஒரு நிமிஷம்தான், பத்து செகண்டு கணக்கு பண்ணி கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒரு சிட்டிக்கு போட்டிங்கன்னா பத்தாவது செகண்டில் வந்து உடனே ஆன் ஆகிடும், அந்த மாதிரி எங்களது சிஸ்டம் பிரம்மாண்டமான ஜென்ரேட்டர் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ போச்சே அப்படின்போது, இல்லவே வாய்ப்பே இல்லைங்க, நான் இங்கே நர்ஸு டியூட்டியை பார்க்குறேன், ரெண்டு வருஷமாக நைட் டியூட்டியில் இருக்கேன் நான், ஒரு நாள் கூட நைட்டில் கரண்ட் போனதே கிடையாது, போச்சுன்னாலும் உடனடியாக ஜென்ரேட்டர் ஆன் ஆகிடும், எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நடிகை நல்லா கதை விடுறாங்கப்பான்னு முணுமுணுன்னு சொல்லிக்கிட்டே போயிட்டாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, குழப்பத்தோடு தூங்கிட்டாங்க அன்னைக்கு. மறுநாள் வந்து செக்கப்பெல்லாம் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் வீக்கம் காலில் இருந்தது, அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருக்குது. பரவாயில்ல, நீங்கள் வந்து ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடலாம், ஆனால் கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், நடக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர்ஸ் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ரெண்டாவது நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நைட்டில் கரண்ட் போகுது. இந்த ரெண்டாவது நாள் கரண்ட் போன உடனே இந்த அம்மா வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. அப்போ அந்த உருவம் தெரியுது. கண்டு பயந்து இவங்க வந்து அம்மா அம்மான்னு குரலே வரல வழக்கம் போல். அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அந்த உருவத்தை பார்த்த உடனே இவங்க பயப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த உருவம் மறைய ஆரம்பிக்குது. இப்படி ஏதோ ஒரு விதத்தில் என்ன அந்த நடிகை கூடவே இருக்குது இருக்கிற மாதிரி தோணுச்சு அந்த ஆவி. ஆனால் எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கல. காட்சி கொடுக்குது, இப்போ நடிகை பார்த்து பயப்படுறாங்க, அதுதானே தவிர வேறு எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழலை. அவங்களுக்கு எந்த ஆக்கிரமிக்கவும் முயற்சி பண்ணலை. அமைதியாக நிற்கிது, போ மறையுது. இதை சொல்லிட்டு அந்த நடிகை அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உதவி செய்யுங்க தயவு செஞ்சு, இதுக்கு தாங்க நான் உங்கள் வீட்டு எங்கள் வீட்டுக்கு உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னாங்க. இல்லைம்மா, நாங்கள் எங்கள் சித்தர் ஐயாவுடைய உத்தரவுப்படி எங்கேயும் போகிறதில்ல, யார் வீட்டுக்கும் போகிறதில்ல, இதுதான் வந்துட்டிங்களே அப்படின்னு. என்னால் ஏறி வர முடியலைங்க, மாடியில் இருக்கோம் நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில், கால் அடிபட்டு இப்போ தான் குணமாகிருக்கு, நடக்க ஆரம்பிச்சிருக்கேன், அதனால் கொஞ்சம் இவரை தாங்கி பிடிச்சிக்கிட்டு மேனேஜர் தோளை பிடிச்சிக்கிட்டு தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்தேன் அப்படின்னாங்க. அவங்களுடைய கஷ்டம் எனக்கு புரிஞ்சுது, ஆனாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. சரி, முதல்ல அவங்கள உட்கார வச்சு சித்தரையா முன்னாடி உட்கார வச்சேன். அவர் சில விஷயங்களை சொன்னார்.
அந்த நடிகைக்கு ஒரு பரம ரசிகர் இருந்தாங்க. ஒரு ரசிகர்னு சொல்ல முடியாது, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் ரசிகர்கள் இருப்பாங்க. எல்லா நடிகைகளுக்கும் தான் இருப்பாங்க. இவங்க கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்ததுனால இவங்களுக்கு ரசிகர்களும் அதிகம் இருந்திருப்பாங்க. அந்த ஒரு ரசிகர் வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும், நம்ம இந்த நடிகையை கல்யாணம் பண்ணிடணுன்ற ஒரு ஆவல் அவருக்கு வந்துடுச்சு. இந்த மாதிரி பல பேர் அலையிறது உண்டுன்றதுனால அந்த நடிகை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. அவர் ஃபோன் பண்ணி பேசினாலும் பேச முட முடியல. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பில், இது ஃபோ ஃபேஸ்புக்கிலலாம் போடுறாரு, ரிக்வஸ்ட் கொடுக்குறாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கணும், யாராவது உதவி பண்ணுங்க அப்படின்னு. எல்லோரும் கமெண்ட்டில் வந்து சிரிக்கிறாங்க, நக்கலாக பதில் கொடுக்குறாங்க. அதனால் அவர் மனசு நொந்து போச்சு அவருக்கு. இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த ஷூட்டிங் எங்கே நடந்தாலும், வெளியூரில் நடந்தாலும் சரி, கேள்விப்பட்டு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போயிடுவார். அந்த மாதிரி போகும்போது ஒரு தடவை பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார். அது ரொம்ப பெரிய பொக்கிஷம் மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி மாட்டி எல்லார்கிட்டையும் சொல்லுவார், நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன், ஃபோட்டோ எடுத்துட்டேன்னு. அந்த நடிகையினுடைய நடித்த படங்கள் எப்பப்போ ரிலீஸ் ஆச்சு, கதாநாயகன் யார், ஒரு ஒரு படத்துக்கும் கூட நடித்தவங்க யார், கோ ஆர்டிஸ்ட்டு எல்லாமே தெளிவாக மனப்பாடமாக இருந்தது அந்த ரசிகருக்கு. அந்த அளவுக்கு ரசிகனுன்றதை விட ந இந்த நடிகையோட வெறியன்னு தான் சொல்லணும். அவ்வளோ தீவிரமான பக்தர் அவர். அவருடைய மனக்குறை என்னன்னா, இந்த ப நடிகையை பார்க்க போகும்போது பக்கத்தில் கூட ச விட மாட்டேன்றாங்களே, போய் கிட்ட போய் வேடிக்கை பார்க்குறதுக்கு கூட விட மாட்டேன்றாங்க. பேசி எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணணும் கல்யாணத்துக்கு அப்படின்னாலும் பேசுகிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்ற ஒரு காலகட்டம் யோசனை பண்ணி க வருத்தத்தோடு இருக்கும்போது தான் ஒரு நாள் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிடுறார். அவருடைய ஆத்மா தான் வந்து இப்போது வந்து தடை இல்லாததுனால நடிகை கூடவே இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு அந்த அம்மா பயந்து போச்சு. ஐயோ, எனக்கு எவ்வளோ ரசிகர்கள் இந்த மாதிரிலாம் தொந்தரவு கொடுப்பாங்க, ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னார். நான் பார்த்துக்கிறேன், இரு, கவலைப்படாதன்னு சொல்லி சில பரிகார பூஜைகளெல்லாம் செய்ய சொன்னார். அதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, பணம் கட்டினாங்க, அதெல்லாம் வந்து செய்யப்பட்டது அவங்க சார்பில். நாங்கள் சொன்ன ப காரியங்களெல்லாம் வீட்லேயும் செய்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்து அந்த காட்சி கொடுக்குற ஆவி மறைஞ்சு போச்சு. இப்போ வர்றது இல்லைன்னு சொல்லி ரொம்ப நிம்மதியாக ஃபீல் பண்ணாங்க.
அந்த நடிகை தன்னுடைய பிழைப்புக்காக நடிப்பு துறையை தேர்ந்தெடுத்திருக்காங்க, சம்பாதிக்கிறதுக்காக. எல்லாருக்கும் ஒரு ஒரு தொழில் மாதிரி அந்த நடிகைக்கு நடிப்புன்றது ஒரு தொழில். ஆனால் அதில் வந்து மற்ற துறைகளில் கிடைக்காத ஒரு பப்ளிசிட்டி, வருமானம் அதில் கிடைக்கிது. வருமானத்தை பற்றி எனக்கு தெரியாது எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு, ஆனால் பப்ளிசிட்டி அவருக்கு கிடைக்கிது. அந்த பப்ளிசிட்டியினால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு தான் இதுன்னு சொல்லும்போது பொதுவாகவே நடிகைகள் ந நடிகர்களை நினச்சி எனக்கு வருத்தம் தான் வந்தது. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
தஞ்சாவூர்லேருந்து தேவகி பாலசுப்ரமணியன்ன்றவங்க ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. தெய்வ வழிபாடு அப்படின்றது ஆச்சார ஆகம விதிப்படி தான் வழிபட வேண்டுமா, அல்லது மனதில் எந்த நேரமும் கடவுளையே நினைத்து கொண்டிருந்தாலும் அருள் கிடைக்குமா அப்படின்றது தான் இவங்களுடைய கேள்வி. சைவத்தில் நாயன்மார்களும் வைஷ்ணவத்தில் ஆழ்வார்களும் வாழ்ந்திருக்காங்க, பக்தி செலுத்தியிருக்காங்க. அவங்களுடைய வரலாறுகளை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பக்தி மார்க்கம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதங்களில் வழிபட்டது தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக நாயன்மார்கள் எடுத்திங்கன்னா கண்ணப்ப நாயனார் வரலாறு எடுத்து பா பார்த்தீங்கன்னா அவர் வந்து புலாலையே படைச்சிருக்காரு சிவனுக்கு. அந்த வகையில் சிவன் ஏ ஏற்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது நமக்கு. பக்தின்றது ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையில் வருவது. அந்த வகையில் ஆச்சார அனுஷ்டானங்களோடு வழிபடுறது ஒரு வகையான பக்தி. எந்த நேரமும் கடவுளை மறக்காமல் நினச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு வகையாக வேறு வகையான பக்தின்னு தான் சொல்லணும். எந்த வகையில் எப்படி வழிபட்டாலும் அருள் கிடைக்கும். திருப்பூர்லேருந்து பூபதி அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். நீங்கள் அன்னதானம் கொடுத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்க சொல்கிறீங்க, நான் செய்துக்கிட்டு வர்றேன். வளர்ப்பு பிராணிக்கு இறந்து போச்சு, அதுக்கு அன்னதான புண்ணியத்தை அர்ப்பணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு தண்டனை முறைகளெல்லாம் பிராணிகளுக்கு கிடையாதுங்க. ஜீவராசிகள் மறுபிறப்பு பெரும்பாலும் உடனே கொடுக்கப்படும். உடனேன்னா சில வாரங்கள் சில மாதங்கள்லேயே கொடுக்கப்படும். மனிதர்களுக்கு மறுபிறவு எடுக்கிறதுக்கு பல ஆண்டுகள் காத்திருக்கக்கூடிய ஆத்மாக்களெல்லாம் உண்டு. சில தண்டனை பிறவிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசில் போய் இளமையிலே இறந்து திரும்பி வரணுன்றவங்க உடனே பிறவிக்கு அனுப்பப்படுவாங்க. அந்த மாதிரி முறைகளெல்லாம் வந்து ஜீவராசிகளுக்கு கிடையாது. அதனால் அவங்களுக்கு வந்து இப்போ புண்ணியத்தை அர்ப்பணம் பண்ண வேண்டியதில்லை, பண்ணுறதுல தவறும் இல்லை, உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது.
சென்னையில் கவுல் பஜார்ன்ற ஒரு பகுதியிலிருந்து ரவிசங்கரன் அப்படின்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். அசைவம் சாப்பிட்டால் கர்மா சேருமா அப்படின்றது தான் அவருடைய கேள்வி. இந்த கேள்விக்கு பழைய எபிசோடுகளில் பல முறை பதில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மீண்டும் மீண்டும் கேள்வி வர்றதுனால நான் வந்து இதுக்கு பதில் சொல்லிடுறேன். கேட்ட கேள்விகளே கேட்காதீங்க. நேரம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பழைய எபிசோடுகள் கேள்வி பதில்களை பாருங்க, கேளுங்க. நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடிய ஒரு குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கிறீர்கள் என்றால் தொடர்ந்து சாப்பிடலாம், தவறு அல்ல. நீங்கள் வந்து உங்கள் கையால் எந்த ஜீவராசியும் கொலை பண்ணலை, அதுக்குன்னு வ கடமை இருக்கக்கூடியவங்க இப்போ கொலை பண்ணுறாங்க. அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வந்து மாமிசம் வாங்கிக்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றீங்க. அதனால் உங்களுக்கு கர்மா எதுவும் வராது. நீங்கள் அசைவ குடும்பத்தில் இருந்து சைவத்துக்கு மாறுறதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அதாவது உங்கள் மூலமாக வந்து பித்திருக்கள் உணவருந்துகிற நேரத்துக்கு சாப்பிட வருவாங்க. நீங்கள் சாப்பிடும்போது, அதாவது இறந்து போனாலும் ஆவியாக மாறினாலும் அசைவம் சாப்பிட்றதுல பிரியம் உள்ளவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை உபயோகித்து நம்ம சாப்பிடும்போது அதனுடைய சாராம்சத்தை எடுக்கிறதுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்றது நிறுத்திட்டேன், சைவம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னீங்கன்னா அவங்க ஏமாந்து போவாங்க, கொஞ்சம் மனசு வருத்தப்படுவாங்க. அந்த வருத்தம் நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குடும்பத்திலிருந்து வழக்கத்திலிருந்து மாறாமல் இருக்கிறது தான் நல்லது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.